இந்த மாதிரி சூப்பரான டேஸ்டியான வண்டிக்கார சட்னி செஞ்சு இட்லி கூட சேர்த்து சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டூ மினிட்ஸ்லேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு வண்டிக்கார சட்னி தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ்லேயே இந்த சட்னி வந்து செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவு மட்டும் உளுந்து நல்லா சேர்த்துக்கோங்க. உளுந்தை வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ வந்து உளுந்து வந்து லைட்டாக வறுத்த உடனே நல்லா ஒரு இருபது பல்லு முப்பது பல்லு பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு மூணு காஞ்ச மிளகா எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி துண்டு சே எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். சப்போஸ் ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கெல்லாம் டக்குன்னு டிஃபன் செஞ்சு கொடுக்கணும்னா ஒரு தோசையை சுட்டுட்டு இந்த சட்னி செஞ்சு கொடுத்துடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், உளுந்து பூண்டு காஞ்ச மிளகாய் எல்லாமே நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. நல்லா ஆறுன பின்னாடி வந்து மிக்ஸி ஜாரில் வந்து அரைச்சிக்கலாம். உளுந்து பூண்டு எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து மிக்ஸி ஜாருக்கு வந்து மாற்றிக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு புளி எடுத்துருக்கேன் பாருங்கள், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா நைஸாக சட்னி பதத்துக்கு வந்து அரைச்சிக்கலாங்க. இப்போ வந்து சட்னிக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கடுகு ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. இந்த சட்னிக்கு வந்து மெயினான டிஷ்ஷே வந்து இந்த சின்ன வெங்காயம் தாங்க. பாருங்கள், இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு இருபது சின்ன வெங்காயம் இருக்குங்க, இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து சட்னி வந்து சே சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. மிக்ஸி ஜாரை கழுவிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டலாங்க. வண்டிக்கார சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இட்லி கூட பரிமாறிக்கலாங்க. இந்த மாதிரி சாஃப்டான இட்லி செஞ்சு இந்த சட்னி கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்து கடித்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.